யமுனாக்கு இந்த அறை தேவைதான் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, யமுனா தேவையே இல்லாம வாய் விட்டு இப்ப அறை வாங்கிட்டு உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க ஒரு விஷயம் தப்பு அப்படின்னு சொல்லி தெரியுது அப்படின்னா அவங்ககிட்ட போய் விசாரிக்கலாம், அல்லது அதை உண்மையா பொய்யா அப்படின்றத கண்டுபிடிக்கலாம். ஆனா அதுக்குள்ள இவங்களே ஒரு கன்ஃபர்மேஷனுக்கு வந்து இவங்களே தப்பா நினைச்சு இவங்களே பேசி இப்ப அடி வாங்கிட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ இவங்க நடுவுல உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க, எல்லாரும் சுத்தி நின்று ஆறுதல் சொல்றாங்க. ஆனா எதை பத்தி பேசுறாங்க அப்படின்னா நிவின் அடிச்சிட்டாரு அப்படின்ற விஷயத்தை பத்தி மட்டும்தான் பேசுறாங்க. அவர் ஏன் அடிச்சாரு அப்படின்ற விஷயத்தை யாருமே பேசல. நிவினுக்கு வந்து இவ்வளவு கோவம் வருமா, நிவின் வந்து இப்படி பண்ணுவாரா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசுறாங்க. பட் கங்கா மட்டும் பாயிண்டா பேசுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிவின் அடிச்சாரு ஓகே, பட் எதுக்காக அடிச்சாரு, அப்படி அடிக்கிற அளவுக்கு இவ என்ன பேசினா, இவ வாய் துடுக்கா ஏதாவது பேசியிருப்பா, அவர் அடிச்சிருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்ல, சோ யமுனாவுக்கு கோவம் வருது. ஏன்னா யமுனா என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்னா எல்லாரும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கறாங்க. அவங்க நினைக்கிற விஷயம் சரி, அதனால எல்லாரும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கறாங்க. கங்கா அப்படி சப்போர்ட் பண்ண போறது கிடையாது. ஏன்னா கங்காவுக்கு தப்பு அப்படின்ற மாதிரி தெரியுது. அண்ட் வீட்டில் உள்ள எல்லாரும் பாத்தீங்கன்னா யமுனாவுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் இப்போ யமுனாவுக்கு கோவம் வந்து, ஏன்க்கா உனக்கும் மாமாவுக்கும் எத்தனை தடவை சண்டை வந்திருக்குது, நீங்க சண்டை போட்டதே கிடையாதா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரிங்க நீங்க போய் விட்டுட்டு வந்துருங்க அப்படின்ற மாதிரி குமரனை பார்த்து நம்ம கங்கா சொல்றாங்க. குமரனும் வாமா போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, யமுனா இருந்துகிட்டு இல்ல மாமா நான் போயிட்டு வந்துடுறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப கங்கா இருந்துகிட்டு இங்க பார், கோவம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீ முதல்ல அவர் கூட போ, தனியா போகாத, அதே மாதிரி அங்க போய் சண்டை போடாத அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்புறாங்க. யமுனாவும் கிளம்பி போயிட்டாங்க. அண்ட் அடுத்த கட்டில் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ட் காவேரி யாரை பத்தி பேசுறாங்க அப்படின்னா இப்பயும் வெண்ணிலாவுக்காக கவலைப்படுறாரு நம்ம விஜய். அதை காவேரியால புரிஞ்சுக்க முடியுது. என்ன விஜய் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏன்னா அவரோட முகத்திலே இவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க. அவர் சோகமா இருந்தாலும் சந்தோஷமா இருந்தாலும் சரி அவரோட முகமே காட்டி கொடுத்துருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ காவேரி கேட்குறாங்க, என்ன விஜய் இன்னும் நீங்க வெண்ணிலா பண்ண விஷயத்துல இருந்து வெளியே வரலையா அப்படின்ற மாதிரி கேட்க, அப்போ விஜய் சொல்றாரு, ஆமா காவேரி உண்மைதான், ஏன்னா எதுக்காக இவ்வளவு தூரத்துக்கு வந்தா அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம விஜய் அண்ட் காவேரி வெண்ணிலாவுக்காக நம்ம நிச்சயமா ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணணும். ஏன்னா வெண்ணிலா வந்து இந்த விஷயத்த வேணும்னே பண்ணல, பசுபதி ஏவி விட்டு தான் அவங்க வந்து பண்ணியிருக்காங்களே தவிர்த்து மற்றபடி இவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இருக்கிற மாதிரி தெரியல. நீ கவனிச்சியா காவேரி, நம்பிராஜன் அந்த ஸ்டேஷன்ல வந்து நிற்கும் போது எந்த ஒரு தோரணையில நின்னார் அப்படின்னா இவன் கூட சேர்ந்து நம்ம இப்படி பண்ணிட்டோமே, நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ற மாதிரி யோசிக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல தான் அவர் நின்னாரு அப்படின்ற மாதிரி இவர் காவேரி கிட்ட சொல்லிக்கிட்டு வராரு. அப்ப காவேரி நானும் அதை கவனிச்சேங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்ப நம்பிராஜன் யார் என்ன சொன்னாலும் அதை உண்மை அப்படின்னு சொல்லி நம்பிடுவார் போல, அதனாலதான் அவருக்கு பேர் நம்பிராஜன் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க ரெண்டு பேரும் அந்த விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அது போக வெண்ணிலாவுக்கு நம்ம ஏதாவது செஞ்சு கொடுக்கணும், ஏன்னா அவளும் பாவம், இந்த உலகத்துல அவளும் வாழணும் அப்படின்னா அவளுக்கும் சில விஷயங்கள் தேவைப்படும். ஸோ அவளுக்கு தேவையான விஷயங்கள் ஃபினான்சியலா நம்மளால என்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ நம்ம அந்த விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நம்ம விஜய் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜய்க்கும் அது வந்து ஓகே அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அண்ட் அடுத்த ஷாட் அப்படியே கட் பண்ணீங்கன்னா நம்ம குமரன் வந்து யமுனாவை அவங்களோட வீட்டில் வந்து இறக்கி விடுறதுக்காக வர்றாரு. அப்போ கேட்குறாரு, எதுக்காகமா நீ இப்படி பண்ற, அட்வைஸ் பண்றாரு. கிட்டத்தட்ட குமரன் வந்து யமுனாவுக்கு வந்து அட்வைஸ் பண்றாரு, எதுக்காகமா நீ இப்படி பண்ற, தேவையில்லாத பிரச்சனையில நீ வந்து தலையிடாத, நீ வந்து இந்த மாதிரி பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்லும்போது என் வாழ்க்கை போனால் என்ன, உங்களுக்கெல்லாம் என்ன கவலை, போகிற போக்கு பார்த்தா என்னோட வாழ்க்கையே காவேரியால் போயிரும் போல இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னம்மா வாழ்க்கை போயிருச்சு அப்படி இப்படின்னு எதேதோ பேசுகிற, என்ன இது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை உங்களுக்கு விஷயம் சொன்னால் புரியாது, எனக்கு என்னவோ பயமாக இருக்குது, என்னோட வாழ்க்கை வந்து போயிரும் போல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ குமரன் தெளிவாக கேட்குறாரு, என்னம்மா என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்ல இவங்களோட சந்தேகத்தை சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தப்புமா, இப்படிலாம் நீ சந்தேகப்படாத, நீ எதுக்காக நிவினையும் காவேரியும் பழைய பாரி நினைக்கிற, நீ அப்படிலாம் நினைக்காத அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை தான் நான் பார்த்தேன், நான் வந்து இந்த விஷயத்த சொன்னேன்னா நீங்கள் யாருமே நம்ப மாட்டீங்க, உடனே நீங்கள் எனக்கு அட்வைஸ் பண்ண வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரியும், வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரனை வீட்டுக்குள்ளே கூட்டு போகிறாங்க. அப்போ நிவின் வந்து கிட்டத்தட்ட தூங்குற மாதிரி உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பார்த்து அங்கே என்னை அடிச்சுட்டு இங்கே வந்து உனக்கு நல்ல தூக்கம் கேட்குதா தூக்கம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கத்திட்டு அவங்க போயிடுறாங்க. ஸோ போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம குமரன் நிவின் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன கான்வர்சேஷன் தான் போகுது. அப்போது சாரி கேட்குறாரு நம்ம நிவின் வந்து குமரன் கிட்ட, சாரி நான் அங்கே வச்சு இந்த மாதிரி விஷயத்த பண்ணியிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் கோவப்பட்டதில் நிச்சயமாக சரிதான் இருக்கும் அப்படின்றத என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா அவள் கன்ஃபியூஷனில் இருக்கிறா, யமுனாவுக்கு வந்து ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்குது. ஸோ அந்த கன்ஃபியூஷனில் இருக்கிறா அப்படின்றது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. நீங்கள் கோவப்பட்டதும் சரிதான், அதில் எந்த தப்பும் கிடையாது. ஆனால் நீங்கள் அடிச்சிருக்க கூடாது, அது தப்பான விஷயம். அதுவும் அவங்க வீட்டிலேயே வச்சு அவங்க எல்லாரும் முன்னாடி நீங்கள் அடித்தது உண்மையிலே தவறான விஷயம், நீங்கள் அடிச்சிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி குமரன் நிவினுக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. அதுக்கு தப்பு தான் அப்படின்றது நிவினுக்கு புரியுது. ஆனால் யமுனா என்ன பேசுனா, நான் இதுக்கு தான் அடித்தேன் அப்படின்ற விஷயத்த அவரால் வெளியே கூட சொல்ல முடியல. வெளியவே சொல்ல முடியாத ஒரு விஷயத்த இவங்க வந்து யமுனா வந்து இப்படி தான் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது எந்த வகையிலும் சரி கிடையாது அப்படின்றத சீக்கிரமே அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. சரி, இப்போ நிவின் அண்ட் குமரன் இவங்களுக்குள்ள கான்வர்சேஷன் முடிஞ்சிருச்சு. அப்போ ஒரே ஒரு விஷயத்த மட்டும்தான் குமரன் சொல்றாரு, இந்த மாதிரி இதுக்கப்புறம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டார், எக்ஸிபிஷனுக்கு போயிட்டாரு. எக்ஸிபிஷன் பார்த்தோன்னா பூட்டி இருக்குது. என்னடா அது காவேரி இங்கே தான் இருக்கேன்னு சொன்னால் பட் பூட்டி இருக்குதே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவர் வந்து வெயிட் பண்ணுறாரு. வெயிட் பண்ணி பார்க்குறாரு, பார்த்தா தெரியல. ஓகே ஒரு கால் பண்ணி கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கு ஒரு கால் பண்ணி கேட்குறாரு. காலை எடுக்கலை அப்படின்னா தப்பாக போயிடும், கால் எடுத்து ஏதாவது பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கால் எடுக்கிறாங்க. சொல்லுங்க மாமா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னம்மா எங்கே இருக்கிற, எக்ஸிபிஷனில் இருக்கிற அப்படின்னு சொன்னேன். நானும் எக்ஸிபிஷன் வந்து பார்த்தேன், ஆனால் இங்கே பூட்டி இருக்குதே, நீ சொன்ன மாதிரி இங்கே எந்த ஒரு விஷயமும் இல்லையே, நீ எங்கே தான் இருக்கிற அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை மாமா எக்ஸிபிஷன் இல்லை, பட் நான் ஒரு வேலையாக தான் வந்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ அது குமரன் கேட்குறாரு, என்னம்மா என்ன வேலை அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ முதல்ல சேஃபாக இருக்கியா அப்படின்ற மாதிரி அவர் கேட்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை மாமா, நான் சேஃபாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. சொல்கிறாங்க காவேரி. ஸோ அப்போ அவருக்கு புரியுது, ஓகே காவேரி வந்து விஜய் கூட தான் இருக்கிறாங்க அப்படின்றத அவரால் புரிஞ்சுக்க முடியுது. அது ஏன் காவேரி வாயிலிருந்து சொல்ல மாட்டேங்கிறா அப்படின்ற மாதிரி சொல்லி அவருக்கு தெரியல. ஏன்னா ஒருவேளை சொன்னால் நம்ம குமரன் போய் வீட்டில் போய் சொல்லிடுவாரோ அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க அப்படின்ற மாதிரி தான் குமரன் நினைக்கிறாரு. ஏன்னா குமரன் மைண்ட் தாட்ல என்ன ஓடுது அப்படின்னா, நீ விஜய் கூட தான் இருக்கு அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியுது காவேரி, பட் எதுக்காக நீ மறைக்கணும், சரி அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் ரெண்டு பேரும் சேரணும் அப்படின்றதுக்காக நான் என்ன ஹெல்ப்னாலும் உனக்காக பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு அவரும். ஏன்னா அவருக்கும் தெரியும் விஜய் நல்ல மனுஷன் தான், இப்போ நடக்கிற பிரச்சனை நடந்த பிரச்சனை இது எல்லாத்தையுமே கூட்டி கழிச்சு பார்த்தாலே தெரியும் விஜயோட கேரக்டர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை யாருமே ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் கேட்குறாரு, ஏன் நீ உன் மாமா கிட்ட உண்மையை சொல்லலாமே, ஏன் கூட தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி கேட்க, அதெல்லாம் அவருக்கு தெரியும், நான் உங்க கூட தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் இருந்தாலும் நான் இப்போதைக்கு அவர்கிட்ட ஏனோ என்னால் சொல்லணும் அப்படின்னு சொல்லி தோணலை, அதனால நான் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ சூப்பருங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா செம்மையாக போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கடைசி பகுதியில் பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லாரும் மறுபடியும் கூட்டி பஞ்சாயத்து இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ குமரனோட அம்மா நான் இதுக்கப்புறம் இவளை இங்கே விட்டு போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. யாரை? கங்காவை. நான் கங்காவை என் கூட கூட்டிகிட்டு போகிறேன், இங்கே இருந்தா அப்படின்னா அவன் நிம்மதியாக இருக்க மாட்டா, அவளுக்கு கண்டிப்பாக பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும், இங்கே நடக்கிற விஷயங்கள் எதுவுமே எனக்கு சரியாக படலை, அதனால நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா அவளை என் கூட கூட்டிகிட்டு போயிடுவேன் சீக்கிரமே அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதற்கு வீட்டில் உள்ளவங்க இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் ஆமாம் ஆமாம், நீங்கள்லாம் பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் பார்க்குறவங்க, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாவா தெரியும், உங்களுக்கு என்னப்பா நீங்கள் என்ன வேணால் பேசுவீங்க, பட் எங்களுக்கு அப்படி கிடையாது, எங்களுக்கு இது ஒரு பிரச்சனை தான் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ ஏதோ சொல்லி சமாளிக்க முயற்சி பண்ணுறாங்க, பட் அது எதுவுமே சரிப்பட்டு வர்ற மாதிரி தெரியலை. ஏன் அப்படின்னா ஒரு விஷயத்தில் அந்த குடும்பமே தெளிவாக இருக்குது, கங்காவை இங்கிருந்து அனுப்பக்கூடாது அப்படின்றதுல தெளிவாக இருக்காங்க, கூட தான் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. ஆனால் இதை வந்து யாருமே புரிஞ்சுக்கிடலை. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா குமரனோட அம்மாவை பொறுத்த வரைக்கும் கங்கா நல்லா நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. அது போக இந்த சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியுது. எதுக்கெடுத்தாலும் சண்டை, எதுக்கெடுத்தாலும் பிரச்சனை, இது வந்து அந்த குழந்தையோட மனசை பாதிக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அதனால தான் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் என் பொண்ணோட தலையில் ஏற்றாதீங்க, நான் இவளை வந்து எங்கள் ஊருக்கு கூட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் அதை யாருமே ஏற்றுக்க போகிறது கிடையாது. என் கங்கா, குமரன் இவங்க ரெண்டு பேருமே அதை ஏற்றுக்கவே போகிறது கிடையாது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்றது தான் அவங்களோட ஆசை. இப்போ இந்த சுச்சுவேஷனில் இவங்களை தனியாக விட்டு போகக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அதனால் அவங்க போக மாட்டாங்க. சீக்கிரமே இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டி யமுனாவோட கன்ஃபியூஷன் என்ன அப்படின்றத முதல்ல வந்து எல்லாரும் புரிய வைக்கணும். நீ கன்ஃபியூஷன் ஆகுது தப்பு, நீ பண்ணுற விஷயம் யோசிக்கிற விஷயம் தப்பு அப்படின்றத புரிய வைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. அண்ட் கடைசி பகுதியில் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா, நம்பிராஜன், அந்த பக்கம் ராகினி, பசுபதி இவங்க 4 பேரும் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்ற மாதிரி வெண்ணிலா பயங்கரமாக கத்துறாங்க. நான் பாட்டுக்கு விஜய் கூட ஒரு ஓரத்தில் இருந்தாலும் இருந்திருப்பேன், என்னையும் நீங்கள் தூண்டி விட்டு உங்களுக்கு பலிகடா ஆக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லி ரொம்பவே கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ பசுபதிக்கு வந்து செம்ம கோவம் வந்துடுது. என்னது, நீ எங்களை பற்றி பேசுறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது, இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் நீ மட்டும்தான் காரணம், நல்லா யோசிச்சு பாரு, இந்த பிரச்சனையெல்லாம் எங்களால் நடந்ததா உன்னால நடந்ததா அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ பாட்டுக்கு போயிட்டு காவேரி வந்து ஏதோ கேட்குறா ஏதோ சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு நீ பாட்டுக்கு வந்துட்ட, ஆனால் அதோட பின் விளைவுகள் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீ நினைச்சு பார்த்தியா? நினைச்சு பார்க்கல. உன்னை பொறுத்த வரைக்கும் உனக்கு தேவையான விஷயங்கள் வந்து கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற, உனக்காக நாங்கள் எவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்தோம் அப்படின்றது உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பழியை தூக்கி ஃபுல்லாக அவங்க மேலே போடுறாங்க. அவங்களுக்கு இப்போதான் தெரியுது இவங்களோட சுயநலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் ராகினியும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏதோ போனா போகுது, விஜய்க்காக விஷம் குடிக்கிற அளவுக்கு வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா கிட்ட சொல்லி உனக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தேன், ஆனால் நீ இவ்வளோ கேவலமானவளா இருப்ப அப்படின்றது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை இப்போ கலட்டி விட்டாங்க. இதுக்கப்புறம் வெண்ணிலா என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்றது தாங்க கதை. Thank you for வாட்சிங்.